இல்ல சார், நீங்க உங்க பேர் என்ன, எத்தனை வருஷமா நீங்க ஏடிஎம்கேல இருந்தீங்க, அவர் கூட இருந்தீங்க, அதை முதல்ல சொல்லுங்க.
அப்படிங்களா?
எந்த பகுதியில இருந்து வரீங்க?
என் பேர் சென்னைமணி என்கிற ஈஸ்வரமூர்த்தி, கோபிச்செட்டிப்பாளையம் சட்டமன்ற தொகுதி நம்பியூர் ஒன்றிய செயலாளர். என் வீட்டில் மிஸ்ஸஸ் வந்து ஈரோடு மாவட்ட கவுன்சிலராக இருக்காங்க. அதுவாக நான் ஆரம்ப காலத்தில் விஜயகாந்த் கட்சியில் இருந்தேன். இவருடைய செயல்பாட்டை பார்த்துட்டு இந்த கட்சிக்கு வந்தேன். அதனால் இன்றைக்கி இவர் எடுத்திருக்க முடிவு சிறப்பாக இருக்கிறதுனால கண்டினியூ அவர் பின்னாடியே வந்துட்டேன்.
சரி, யார் கூட போனீங்க? விஜயகாந்த் கட்சியிலேருந்து இவர் கூட போயிட்டீங்க, செங்கோட்டையன்.
விஜயகாந்த் கட்சியில் இருந்தேன். அவர் கவுன்சிலர், அவர் கட்சியில் இருக்கும்போது யூனியன் கவுன்சிலரை ஜெயித்தேன். அப்ப இருந்தே கூப்பிட்டு இருந்தார். 5 வருஷத்து பதவி நிறைவடைஞ்சவருக்கு அப்புறம் இவர் கூப்பிட்டாங்க இருக்கா, இவர் கூட வந்துட்டேன். அப்புறம் இவருடைய செயல்பாடு சிறப்பாக இருக்கிறதுனால இவர் தமிழக வெற்றி கழகத்துக்கு வந்ததுனால இல்லை சாதனை செம்மல்னு சொல்லுவோம் நாங்கள்.
யார் விஜயோட செயல்பட சொல்றீங்க?
இவர் செங்கோட்டையன் அவர் பேர் சொல்லி கூட கூப்பிட மாட்டோம், அவ்வளோ மதிப்பு இருக்குது எங்கள் ஊரில். சுருக்கமாக கேஏஎஸ்ன்னு சொல்லுவோம், இல்லைன்னா சாதனை செம்மல்னு சொல்லுவோம். அப்புறம் அவர் இன்னைக்கு இதில் ஜாயின் பண்ணுறாருங்காக அவருக்கோட ஸ்ட்ரென்த்தை இது பண்ணணுங்கிறக்காக அவர் கூடவே நாங்கள் கன்டினியூ பண்ணிட்டோம்.
அவர் எடுத்த முடிவை நீங்க எப்படி பாக்குறீங்க? எவ்வளவு பேரு இல்ல உங்க மாவட்டத்துல எவ்வளவு பேர் அந்த முடிவை?
நாங்கள் ரொம்ப சிறப்பாக பார்க்குறோம் சார். திரும்ப இவர் சர்வசாதாரணமாக இவர் தான் எங்கள் எம்எல்ஏ ஆவார். சர்வசாதாரணம் என்ன
அது வந்து இவருடைய முடிவு வந்து அந்த மாவட்டத்தை மட்டும் எதிரொலிக்குமா அல்லது அந்த கொங்கு மண்டலம் இல்ல அந்த கொங்கு மண்டலம் ஃபுல்லாவே
100% எதிரொலிக்கும். கொங்கு மண்டல புள்ள எதிரொலிக்குதான்னு அது எனக்கு சொல்ல தெரில. எங்கள் ஈரோடு டிஸ்ட்ரிக்டில் 100% எதிரொலிக்கும். இவர் வந்து அந்த ஏரியாவுக்கு ஒரு செல்லப்பிள்ளைன்னு வச்சுக்கலாம். அதாவது இவர் வந்து 77 வயசுன்னு சொல்கிறத விட முன்னாள் இளைஞர்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு இவர் ஓட்டம் வேக நடக்கிறாரா ஓடுறாரான்னு தெரியாது. நாங்கள் கூட போச்சுன்னா அவ்வளவு இதாக இருக்கும்.
நீங்க எப்ப இருந்து இவரை அரசியல் பாக்குறீங்க? உங்க வயசுல இருந்து எப்ப?
என்னோட வயசு 92லேருந்து நான் பார்க்குறேன். அவர் டிரான்ஸ்போர்ட் மினிஸ்டர்னு சொல்லி பேப்பரில் பார்க்குறேன், அதுலேருந்து வாட்ச் பண்ணுறவர்.
உங்க பேரு என்ன?
என் பேர் தான் ஈஸ்வரமூர்த்தி. ஓகே.